தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 55, இறை திருவசனம் 3. எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையே என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையே என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. வேண்டினோர் எல்லோர் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோர் எல்லாம் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் மாற்றி தந்தீர். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே ஏல் எல்லோகே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. அதிசயங்களையும் அற்புதங்களையும் எங்கள் வாழ்வில் அபரிவிதமாய் செய்து எம் கண்ணீரை துடைத்து விண்ணப்பத்தை கேட்டு இரக்கத்தை பொழிந்து வருகின்ற எங்கள் அன்பின் பரம்பொருளே, உம்மை நம்பி வந்திருக்கிற உம் பிள்ளைகளாகி எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஏழைகளின் பலனானவரே, எளியோரின் நம்பிக்கையானவரே, திக்கற்ற உம் பிள்ளைகளின் வேதனை அறிந்து உதவிடும் தகப்பனே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம்.
ஆண்டவரே, துதி கன மகிமையோடு உமக்கு நாங்கள் புகழ்பாய் செய்கின்றோம். இன்றைய நாளில காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அக்கினி சிறகுகளால் எம்மை அரவணைத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பு இறைவா, உமது ஆசீர்வாதம் எங்களை வழி நடத்தியதை எண்ணி வியந்து போற்றி புகழுகின்றோம். உம் கரங்களை பற்றி நடந்த அந்த நேரத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது காயங்களால் நாங்கள் சுகமாக்கிய உமது கிருபைக்காக, அதிசயத்திற்காக, அற்புதத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். உயிருள்ளவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இதோ அமைதியான நீர்நிலைகளுக்கு எம்மை அழைத்து சென்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். பத்து நிரம்பு வீணையோடும் சுரமண்டல இசையோடும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, வியத்தகு செயல்களால் எம்மை மகிழ்வித்தீரே, நன்றி செலுத்துகின்றோம். வலிய செயல்களை குறித்து உம்மை நாங்கள் புகழ்ந்து புகழ்பாய் செய்கின்றோம். அன்பு தகப்பனே இறைவா, இதோ இன்றைய நாளிலே பிறந்த குழந்தை முதல் இறக்கும் தருவாயில் உள்ள ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றோம். சிறப்பாக இறைவா, பல்வேறு கடன் பிரச்சனைகளினால் வீடுகளை இழந்து உடைமைகளை இழந்து தவித்து வாழ்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். உமது அன்பு ஒன்றே போதும், உமது ஆறுதல் ஒன்றே போதும் என்று கலங்கி தவிக்கின்ற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, நீர் அற்புதம் செய்பவர், அதிசயம் செய்பவர் என்று உம்மை நோக்கி கூக்குரலிட்டு இந்த நேரத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். மருத்துவமனைகளிலே தீராத வியாதிகளின் நிமித்தம் உம்மேல் கொண்ட விசுவாசத்தில் நீர் சகாயம் பண்ணுவீர், ஆரோக்கியம் பண்ணுவீர், சுகம் தருவீர் என்று, நலம் நல்கும் மருத்துவர் நீர் என்று நம்பிக்கையோடு இருக்கிற பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கின்றோம். பயணத்திற் பாதுகாவலரான தகப்பனை இறைவா, என் சமூகமுக்கு முன்பாக செல்லும் என்று கூறியவர், இரவு வேளையில பயணம் செய்கிற பிள்ளைகள், ஓட்டுநர், வழி நடத்துனர்கள், உம்மை நம்பி வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம். வெளிநாடுகளிலும் அயல் மாநிலங்களிலும் குடும்ப முன்னேற்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றோம். கடல் கடந்து மொழிகளை இழந்து குடும்ப பொருளாதாரத்திற்காக கஷ்டப்பட்டு உழைக்கின்ற அவர்களது உழைப்பிற்கேற்ற பலனை கொடுத்தருளும் ராஜா. அப்பா தந்தையே இறைவா, இந்த வேளையிலும் தகப்பன இராணுவத்திலிருந்து பயிற்சி பெற்று கொண்டிருக்கிற பிள்ளைகளையும் இராணுவத்திலே நாட்டிற்காக தியாகத்தோடு உழைக்கின்ற தியாக செம்மல்களையும் நினைவு கூறுகின்றோம். காவல்துறையினரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. பொதுநலத்தோடு அவர்கள் பணி செய்யக்கூடிய உடல் வலிமையை கொடுத்தருளும். நீதித்துறையில் பணியாற்றுகின்றவர்களுக்காக செபிக்கிறோம். அவர்கள் நல்லதொரு வழக்கினை வழக்காட நீர் அவர்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரை. அப்பா தந்தையை, அரசு ஊழியர்கள் அனைவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். அரசிடமிருந்து சலுகைகளை பெற்றாலும் தான் பணியாற்றுகின்ற பணிக்கு உண்மையாக, மக்களுக்கு உண்மையாக, பொதுநல சேவையோடு பணியாற்றக்கூடிய தாராள மனதை தந்திரள வேண்டுமாய் செபிக்கின்றோம். இந்த இரவு வேளையில அடிப்படை வசதி கூட இல்லாமல் இழந்து தவிக்கின்ற அத்தனை பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. அரசாங்க பொதுத் தேர்வை சந்திக்க இருக்கிற பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம் ராஜா. இந்த இரவு நேரம் அனைவருக்கும் ஆசிரை கொடுக்கின்ற இரவாக, அருளையும் பாதுகாப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமைய நீர் தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்தி அருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியை வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.